தரிசு நிலம் போல கிடந்த இந்த பகுதியை கடவுள்தாமே தேர்வு செய்து அவர் தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு அருள் மிகுந்த இடமாக மாற்றியிருக்கிறார். கடலை மட்டுமே ரசித்து சென்ற மக்கள், ஆஹா கடல், இந்த கடற்கரை எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று பார்த்து ரசித்து சென்ற மக்கள் கடவுளையும் பார்த்து ரசிப்பதற்காக கொள்ளை அழகோடு நம்முடைய வாழ்வையே கொள்ளையடித்தது போன்று புனித அந்தோணியாருடைய இந்த அருள்மிகுந்த ஆலயம் கம்பீரமாய் நம்முடைய கண்களுக்கு முன்னால் நிமிர்ந்து நிற்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் சின்ன வயசுல அந்தோணியாருக்கு மொட்டை போட்டிருப்பீங்க. போட்டிருக்கீங்களா? அதை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா? நிறைய பேர் மொட்டை போட்டிருப்பீங்க. பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த சின்ன பிள்ளைகள் மொட்டை போட்டு கொண்டு வருகிற போது கேலியாக கிண்டலாக இப்போது வளர்ந்திருக்கிற நாம் கூட என்ன செஞ்சிருப்போம்? அந்த பசங்களுடைய தலையை என்ன செய்வோம்? வகுப்பறையில் இருக்கும்போது பின் பின் வரிசையில் இருக்கும்போது முன் வரிசையில் இருக்கிறவன் மொட்டை போட்டிருந்தா என்ன செய்வாங்க? அப்படியே தடவி விடுறது. அந்த பையன் நம்மளை பார்த்து என்ன செய்வான்? முறைச்சு பார்ப்பான், சும்மா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தோணியார் மீது கொண்ட பக்தியின் நிமித்தமாக பலர் மொட்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள். பெண்கள் என்ன செய்வார்கள்? மெழுகுவர்த்தி ஏற்றுவார்கள், திருப்பலி கருத்துக்களை கொடுப்பார்கள், கஞ்சி காய்த்து ஊற்றுவார்கள். இப்படியாக அந்தோணியாருடைய பெயரில் பக்தி நிறைந்த செயல்பாடுகள் நம் மத்தியில் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் ஒன்று தெரியுமா? கிறிஸ்தவ சமயத்தில் பக்திமான்களுக்கு இடமில்லை. கிறிஸ்தவத்தில் பக்தர்கள் என்பது இல்லை. இயேசுவை பொறுத்த மட்டில், அவர் பறைசாற்றிய இறை இறை ஆட்சியை பொறுத்த மட்டில் அங்கு சீடர்களுக்கு மட்டும்தான் இடம் உண்டு. பக்திமான்கள் கும்பிடு போட்டுவிட்டு மறைந்து போய்விடுவார்கள். நினைத்த காரியம் நடந்து விட்டது என்ற திருப்தியில் மன நிறைவில் மறைந்து போய்விடுவார்கள். சீடர்கள் மட்டும் தொடர்ந்து வருவார்கள். யாருடைய பின்னால்? இயேசுவின் பின்னால் தொடர்ந்து வருவார்கள்.
நாம் அந்தோணியாருடைய பக்தர்களா? இல்லை என்றால் அந்தோணியாரின் கைகளை பிடித்து கொண்டு அவர் நடந்த பாதையில் அவர் யாரை நோக்கி சென்றாரோ அவரை தேடி பயணிப்பவர்களா? பாதி வழியில் பக்தி பரவசத்தில் மயங்கி கிடக்கின்றவர்களா? இல்லையேல் கல்வாரி செல்லும் வரையில் கண் துஞ்சாமல் இயேசுவின் பின்னால் நடந்து வருகிறவர்களா? பதிமூன்று நாட்கள் விழா எடுத்திருக்கிறோம். கடவுளின் பெயரால் இந்த ஆலயத்தில், ஆலய வளாகத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். பக்திமான்களாக அல்ல. இந்த விழாவின் நிறைவில் வெறும் பக்திமான்களாக கடந்து செல்வதற்காக அல்ல, இயேசுவின் சீடர்களாக உருப்பெற்று செல்வதற்காக அந்தோணியார் நம்மை அழைக்கிறார். அவருடைய தலையை தடவிய காலம் முடிந்து விட்டது, அதற்கு இனி இடமில்லை. அவருடைய இதயத்தை தடவி பார்க்கக்கூடிய நாள் இது. அவருடைய வாழ்வை தொட்டு பார்க்கக்கூடிய நாள் இது. அப்படி தொட்டு பார்த்தால் கேலியும் கிண்டலும் மறைந்து, பரவசங்கள் மறைந்து, அவருடைய பாதையில் புனிதம் நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். யோவான் நற்செய்தியின் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறைவசனம் சொல்லுகிறது, நான் செய்யும் செயல்களை என் மீது நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன்? அதைவிட பெரிய காரியங்களை செய்வார். சுற்றி பாருங்கள், உலகத்தின் நான்கு திசைகளிலும் இந்த கோடி அற்புதர் அந்தோணியாருக்கு ஆலயங்கள் இல்லாத, வழிபாட்டு தலங்கள் இல்லாத இடங்களே இல்லை. அவற்றில் ஒன்றுதான் இங்கிருக்கிறது. எதனால்? யோவான் நற்செய்தியாளர் சொல்லி இருக்கிற இந்த வார்த்தை இவருக்கு மிக பொருத்தமாக பொருந்தி இருக்கிறது. நான் செய்கிற செயல்களை என் மீது நம்பிக்கை கொள்ளுகிறவரும் செய்வார், அதைவிட பெரியவர் பெரிய காரியங்களை செய்வார். எவ்வளவு பெரிய காரியம்! கோடான கோடி அற்புதம், கோடான கோடி நன்மைகள், கணக்கில்லாத நன்மைகள், கணக்கெடுக்க முடியாத நன்மைகள். இங்கிருந்து இங்கிருக்கின்ற பலரும் இந்த அந்தோணியாரிடமிருந்து பெற்ற, அவர் வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி சொல்வதற்காக இங்கே குழுமி வந்திருக்கலாம். இந்த அந்தோணியாரால் தான் என் பிள்ளையின் திருமணம் நடந்தது.
இந்த அந்தோணியாரால் தான் நான் ஒரு வீட்டை கட்டினேன், என் பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது, கடன் பிரச்சனை தீர்ந்தது, குடும்பத்தில் நிம்மதி பிறந்தது, கணவரின் குடிப்பழக்கம் மறைந்தது என்றெல்லாம் நாங்கள் நினைத்த காரியம் நடந்தது என்று நன்றியோடும் அன்போடும் உரிமையோடும் இந்த அந்தோணியாரை நோக்கி இவ்வளவு படை போன்று திரண்டிருக்கிறோம் என்றால், இவர் இயேசுவை நம்பினார். நம்பினதால் இந்த உலகத்தால் கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு அவர் ஆயிரம் ஆயிரம் கோடான கோடி நன்மைகளை செய்தார். இவருடைய கரங்களை பற்றி இன்னொரு சீடராக பயணிப்பதற்குத்தான் நாம் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மில் பலர் பலருடைய வாழ்க்கை ஐஸ் கட்டி போல உறைஞ்சு போயிருக்கு. பல காரியங்களில் நாம் மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறோம். கடற்கரையில் பேச்சு வழக்கில் அல்லது தொழில் வழக்கில் ஒன்று சொல்லுவாங்க, என்ன ஆச்சு, அது வலை பார்ல விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ல விழுந்துச்சு, எங்க கல்லுல விழுந்துச்சு. நீங்கள் கடலில் வீசுகின்ற வலை கல்லில் விழுந்தது என்றால், பாரில் விழுந்தது என்றால் அந்த வலை ஒன்றில் கிழியும், அல்லது அந்த வலை என்னாகும், எடுக்க முடியாத அளவுக்கு சிக்கிக்கொள்ளும். இல்லைதானே? ஆமாம் தானே? பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையும் பல நேரங்களில் அப்படித்தான். ஏதோ ஒரு கல்லில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். சிலர் சில உறவுகளில் சிக்கி நிற்கிறோம். படிக்கின்ற வயதில், பட்டங்களை பெறுகின்ற வயதில் கற்பனைகளிலும் கனவுகளிலும் இளைய சமூகம் சிக்கி தவிக்கிறது அல்லவா? குடும்ப பொறுப்பை தோளிலும் மார்பிலும் சுமக்க வேண்டிய ஒரு தந்தை குடிப்பழக்கத்தில் மாட்டிக்கொண்டு நிற்கிறார் அல்லவா? ஆண்டவரின் பாதையில் செல்ல வேண்டிய குடும்ப பெண்கள் ஆடம்பரத்திலும் ஆசைகளிலும் தொலைந்து கிடக்கிறார்கள் அல்லவா? எதிலாவது மாட்டிக்கொண்டு நாம் தேங்கி கிடக்கிறோம். தேங்கி கிடக்கிற மனிதனுடைய வாழ்வு ஒரு நாள் நாற்றமடிக்க ஆரம்பிக்கும். திருவெளிப்பாடு நூல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் பார்க்கிற போது லெவோதிக்கேயா என்ற திருச்சபையை பற்றி திருவெளிப்பாட்டு ஆசிரியர் சொல்லுகிறார். என்ன நடக்கிறது? லெவோதிக்கேயா இறைமக்கள் சமூகம் தேங்கி கிடக்கிறது. எப்படி தேங்கி கிடக்கிறது? நீ உயிரோடு இருக்கிறாயா என்றே தெரியவில்லை. குளிர்ச்சியாகவும் இல்லை, சூடாகவும் இல்லை. உங்களை தொட்டு பாருங்க, நீங்க சூடா இருக்கீங்களா அல்லது குளிர்ச்சியா இருக்கீங்களா தெரியவே மாட்டேங்குது.
சின்ன வயசுலேயே பிள்ளைங்க வீட்டுல என்ன பண்றாங்க? அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். விட்டா நாள் முழுவதும் யோசனையிலேயே இருப்போம். நம்ம தூங்க முடியாத அளவுக்கு யோசனைகளில் நம்ம இருப்போம். என்ன யோசனை? அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத யோசனை இல்லையா? அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத யோசனை. உறைந்து போயிருக்கிறோம். நீங்கள் எந்த காரியத்தில், எந்த மனிதனில் உறைந்து போயிருக்கிறீர்கள்? குளிர்ச்சியும் இல்லை, சூடும் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், சூடுமில்லை, குளிர்ச்சியும் இல்லை, உப்புமில்லை, சப்பும் இல்லை, உயிரும் இல்லை, உணர்வும் இல்லை, உன்னை நான் என் வாயிலிருந்து கக்கி விடுவேன் என்று சொல்லுவார். நீ எனக்கு தேவையே இல்லை. அப்படி என்றால் தொடர்ந்து செல்வதுதான் புனிதம். தேங்கி கிடப்பவர்கள் இந்த புனிதத்தை நோக்கி பயணிப்பதற்கு கடினமான சவால்களை எதிர்கொள்ளுகிறார்கள். அந்தோணியார் தன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து சென்றவர். தன்னுடைய தேடல்களை, தன்னுடைய பாதைகளை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டவர். அவர் தேங்கி கிடந்தவர் அல்ல. நமக்கெல்லாம் தெரியும், அவர் சேர்ந்தது ஒரு அகுஸ்தினார் சபை துறவியாக அவர் பத்து ஆண்டுகள் அந்த சபையில் இருக்கிறார். பக்திமானாக வாழ்ந்தார். ஜபமும் தபமும் இறைவேண்டலும் திருப்பாடல்களை பாடுவதும் இறையியலை கற்றுக் கொடுப்பதுமாக மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பதுமாக அவருடைய வாழ்வு கடந்து சென்றது. ஆனால் அந்தோணியார் அங்கிருந்து தன் பார்வையை அவர் மேல் நோக்கி பார்க்கிறார். மொராக்கோ என்கிற தீவில் துறவியர்கள், பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடலை பார்க்கிற அந்தோணியார், நானும் இயேசுவை போன்று என்னுடைய உயிரை கிறிஸ்துவுக்காக இழக்க வேண்டும், கிறிஸ்துவின் நற்செய்திக்காக இழக்க வேண்டும் என்று அவர் துணிந்தார். பாருங்கள், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், ஜெபமாலைய செஞ்சிடலாம், பூசைக்கு வந்துடலாம். ஏங்க தேவையில்லாம போய் உயிரை கொடுக்க போறோம்? உங்க வீட்டம்மா ஏதாவது பக்த சபை இயக்கங்கள்ல வரும்போது பாசமுள்ள கணவன்மார்கள் சொல்லுவீர்கள் அல்லையா, உனக்கு என்ன வேலை, குடும்பத்தை பாத்தியா, சோத்த ஆக்குனியா, இருக்க வேண்டியது தானே, ஏன் இந்த சமூகம், ஏன் இந்த திருச்சபை? அந்தோணியார் காலம் நம்முடைய கால்களுக்கு போடுகிற கட்டுகளை எல்லாம் தகர்த்து எறிந்தவர்.
தொடர்ந்து செல்லுகிறார். தேங்கி கிடந்தவர் அல்ல. இதுதான் அவருடைய புனிதமாக இருந்தது, புனித வாழ்வாக இருந்தது. மனிதர்கள் செவி சாய்க்கவில்லையா? நான் மீன்களுக்கு நற்செய்தியை பறைசாற்றுவேன். மனிதர்களுக்கு நற்கருணையில் தெய்வ பிரசன்னத்தில் நம்பிக்கை இல்லையா? நான் கழுதையை வணங்க வைப்பேன் என்று, ஒன்றில்லாவிட்டால் அடுத்தது என்ன என்று வாழ்க்கையில் தொடர்ந்து சென்றவர்தான் அந்தோணியார். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக சொல்லப்படுகிற நாம் பல நேரங்களில் ஓரிடத்தில் முடங்கி கிடக்க ஆரம்பித்து விடுகிறோம். கடன் பிரச்சனையா? பார்த்து விடலாம். பிள்ளைகளால் நிம்மதி இல்லையா? கடவுள் வழி தருவார். கணவனால் நிம்மதி இல்லையா? மனைவியால் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? கண்டிப்பாக வெளிச்சம் பிறக்கும். உடன் பிறப்புகளும் உறவுகளும் உங்களை கண்டுகொள்ளவில்லையா? கடவுள் பார்த்துக் கொள்ளுவார். இதுதான் புனிதம் மிகுந்த மனிதர்களுடைய நெஞ்சுரமாக இருந்திருக்கிறது, அவர்களுடைய வாழ்வின் நங்கூரமாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து செல்ல கற்றுக்கொள்ளுவோம், தொடர்ந்து செல்ல கற்றுக்கொள்ளுவோம். இப்பெல்லாம் பொறுமைசாலிகளை பார்க்க முடிவதில்லை. பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருக்கீங்களா? பொறுமையா இருக்கீங்களா? இளைஞர்களுக்கு பொறுமை இல்லை. சாலையில் செல்வதற்கு பயமாக இருக்கிறது. என்ன செய்யறாங்க? பையன் பெரிய பைக்கை வாங்கி கொடுத்தா வேகமா போவானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா என்ன செய்வாங்க? ஸ்கூட்டியை தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த ஸ்கூட்டியிலே மூணு பேரா என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க? முறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்க, பயமாக இருக்கிறது. பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. குழம்பில் உப்பில்லை என்றால் கூட பொறுமை இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறோம். ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க மக்களே, கொஞ்சம் பொறுமையா இருப்பா. அதிவேகம், அவசரம். அவன் வீட்டை கட்டிவிட்டானா, நானும் வீட்டை கட்டி நான் யார் என்று காட்டுவேன். கடற்கரை சமூகங்களில் நம்மை படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வரதட்சணை என்கிற கொடிய நோய். பக்கத்து வீட்டுக்காரர் நூறு பவுன் கொடுக்கிறாரா, என்னுடைய பிள்ளைக்கு நூத்தி ஒரு பவுன் போடாத வரை அது என்ன செய்வேன்? எல்லா குழுவிலையும் கடன் வாங்குவேன், எல்லா சீட்டையும் பிடிப்பேன்.
கணவர் கடலை விட்டு கரையில் வர முடியாத அளவுக்கு ஒரு சூழலை நாம் உருவாக்கி விடுவோம். பொறுமை இல்லை. அவர்களை போன்று நாங்களும் முன்னேற வேண்டும், எல்லாவற்றையும் உடனே நாங்கள் சாதிக்க வேண்டும் என்றெல்லாம் பொறுமை இழந்த ஒரு மனித சமூகத்தில் பொறுமையையும், எவ்வளவு விரக்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் பொறுமையாயிருங்க, பார்த்துக்கலாம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். அந்தோணியார் மிகவும் நேசித்த, மிகவும் விரும்பிய ஒரு புத்தகத்தை, திருப்பாடல்களின் தொகுப்பை ஒரு மாணவன் திருடிவிட்டான். திருடி எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். இப்பெல்லாம் புத்தகம் நமக்கு எளிதாக கிடைத்துவிடும் இல்லையா? அச்சிடுவது என்பது மிக எளிதானது. அப்போதெல்லாம் புத்தகம் கைகளால் தான் எழுதப்பட வேண்டும். பாருங்கள், நூற்றி ஐம்பது திருப்பாடல்களையும் கைகளால் எழுத வேண்டும் என்றால் எத்தனை நாட்கள் தேவை? ஆண்டுகள் கூட தேவைப்பட்டிருக்கலாம் சிலருக்கு. அப்படி அந்தோணியார் மிகவும் நேசித்த ஒரு புத்தகத்தை காணவில்லை. செல்போனை காணலன்னா விட்டு வைப்பீங்க? பிள்ளைங்க காதை பிடிச்சு திரும்பி இல்லையா? இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை கொஞ்சிறது இல்லை, செல்போனை தான் நம்ம என்ன செய்யறோம்? தடவி தடவி கொஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். டிவி ரிமோட்டை காணலன்னா விட்டு வைப்பீங்க? சும்மா போற மாமியாரை பிடிப்பீங்க. மாமி நீங்க தானே ஒளிச்சு வச்சீங்க, நிம்மதியா இந்த வீட்டுல ஒரு டிவி பார்க்க கூட எனக்கு நிம்மதி இல்லையா? நம்மிடம் இருக்கிற பொருளை காணாவிட்டால் பதற்றப்படுகிறோம். கணவனை காணல, அப்பாடா நிம்மதி, வரும்ப வரட்டு. கேரளாவில் நிப்பாரு, ஏம்மா கிறிஸ்துமஸுக்கு வீட்டுக்கு வரட்டா? போன கிறிஸ்துமஸுக்கு வந்தீங்க, நியூ இயருக்கு வாங்களேன் இல்லையா? நம்முடைய சுதந்திரம். பிள்ளைங்க பள்ளிக்கூடம் முடிந்து விட்டு வந்த உடனே எங்க பேக் பண்ணுவோம்? டியூஷனுக்கு போ மக்களே, டியூஷனுக்கு போ. ஏன்? பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பதற்கு பல பெற்றோர்களுக்கு நெஞ்சில் ஈரமில்லை, ஈரமில்லை. படிப்பு என்கிற ஒரு மாபெரும் பொய்யை இந்த சமூகம் மாணவர்களின் மீது திணித்திருக்கிறது. பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை. கண்ட கதையையும் பேசி, கண்டவர்களோடும் பேசி, எல்லா வீட்டு கதைகளையும் பேசி காலம் கடத்த விரும்புகிறோமே ஒழிய நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பதற்கு நமக்கு பொறுமை இல்லை. பிள்ளைங்க ஒரு தப்பு செஞ்ச பொறுமை இல்லை.
நம்மோடு வாழுகின்ற மனிதர்கள் ஒரு தவறு செய்தால் பொறுமை இல்லை, உணர்ச்சி வசப்படுகிறோம். இருப்பதை எடுத்து உடைக்க ஆரம்பித்து விடுகிறோம். உடைச்சிருவேன், காதை திருப்பிடுவேன், நான் யாருன்னு காட்டிடுவேன். அந்தோணியார் அவர் கோடி அற்புதர் மட்டுமல்ல, அவரே ஒரு அற்புதம்தான், அவரே ஒரு அதிசயம்தான், அவரே ஒரு அதிசயம்தான். உணர்ச்சி வசப்பட்டு பொருட்களையும் மனிதர்களையும் உடைக்கக்கூடிய நம்முடைய மத்தியில் அவர் பொறுமை காத்தார். பாருங்கள், தான் மிகவும் நேசித்த அந்த புத்தகம், ஒவ்வொரு நாளும் எடுத்து வாசிக்கின்ற அந்த புத்தகம் காணவில்லையே என்று ஒரு சூழல் வந்தபோது அவர் உணர்ச்சி வசப்படவில்லை. அந்த புத்தகத்தை எடுத்துச் சென்ற அந்த மனிதருக்காக முழந்தாள் படியிட்டு மன்றாடுகிறார். மத்தேயு நற்செய்தியின் ஐந்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி நான்காவது இறைவசனம் சொல்லுகிறது, உங்கள் பகைவர்களையும் அன்பு செய்யுங்கள், உங்களை சபிப்பவர்களுக்காக நீங்கள் இறைவேண்டல் செய்யுங்கள். இந்த அந்தோணியாரின் திருத்தலத்தில், இந்த ஆலயத்தில் நீங்கள் வருகிற போது நம்மில் எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையை இல்லாமல் ஆக்கியவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம்? நல்லா இருப்பா, நல்லா இருப்பான் என்று இந்த ஆலயத்திலும் வந்து நம்முடைய குமுறல்களையும் வேதனைகளையும் விரக்திகளையும் பொறாமைகளையும் தெளித்துவிட்டு செல்வதற்கு அல்ல. அந்தோணியார் தன் வாழ்வில் இடைஞ்சலை தந்த மனிதனுக்காக ஜெபிக்கிறார். இந்த பொறுமையில்தான் புனிதம் கலந்திருக்கிறது. அவரில் கலந்த இந்த புனிதம் நம்முடைய வாழ்விலும் கலக்கட்டும். இங்கே வாழுகிற மனிதர்கள், குடும்பங்கள், கைம்பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அனைவருக்கும் கம்பீரமாய் நிற்கக்கூடிய இந்த அந்தோணியாரின் கையில் இருக்கக்கூடிய திருவிவிலியத்திலிருந்து கிளம்புகின்ற ஒளியானது இந்த பகுதியை நிரப்பட்டும். ஆமென்.